அண்ணே ரெண்டு மாடுண்ணே, இளங்கன்று மாடு ரெண்டு மாடு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு வந்து தலையீத்து மாடு ஒன்று, ஒரு மூன்றாம் ஈத்து மாடு ஒன்று, ரெண்டு மாடு போட்டுட்ருக்கேன். ரெண்டு மாட்டுடைய பால் அளவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 32 லிட்ரு சுத்தமாக இருக்குது, 32 லிட்ரு. அதில் தலையீத்து மாடு வந்து 4 பல்லு தான். அதுக்கு வந்து பொட்டை காளாங்கன்று. அந்த மூன்றாம் ஈத்து மாட்டுக்கு வந்து பொட்டைக்கன்று. ரெண்டு மாடும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 32 லிட்ரு பால் கறந்துக்கிட்டு இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சொல்கிறோம், முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். மாடு இருக்கக்கூடிய இடம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் எம் கல்லுப்பட்டியில்ண்ணே மாடு இருக்கிறது. அண்ணே ரெண்டு மாடுண்ணே, இளங்கன்று மாடு ரெண்டு மாடு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடு வந்து தலையீத்து மாடு ஒன்று, ஒரு மூன்றாம் ஈத்து மாடு ஒன்று, ரெண்டு மாடு போட்டுட்ருக்கேன். ரெண்டு மாட்டுடைய பால் அளவுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 32 லிட்ரு சுத்தமாக இருக்குது, 32 லிட்ரு. அதில் தலையீத்து மாடு வந்து 4 பல்லு தான். அதுக்கு வந்து பொட்டை காளாங்கன்று. அந்த மூன்றாம் ஈத்து மாட்டுக்கு வந்து பொட்டைக்கன்று. ரெண்டு மாடும் சேர்ந்து ஒரு நாளைக்கு 32 லிட்ரு பால் கறந்துக்கிட்டு இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1.5 சொல்கிறோம், முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். மாடு இருக்கக்கூடிய இடம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் எம் கல்லுப்பட்டியில்ண்ணே மாடு இருக்கிறது.